நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது ஒரு மிக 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 முக்கியமான ஒரு தகவல் தான். என்ன அப்படின்னா, அந்த மூணு நாளாக நீங்கள் வந்து அப்ளிகேஷன் அப்லோடட் பண்ணி நிறைய வந்து ப்ராப்ளம்ஸை வந்து சந்திச்சிருப்பீங்க. அதாவது அப்ளிகேஷன் கிடையாது, டாக்குமெண்ட்ஸ், உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே டாக்குமெண்ட்ஸாக அப்லோட் பண்ணுறதுக்கு நிறைய ப்ராப்ளம், நிறைய வந்து டெக்னிக்கல் இஷ்யூ அப்படின்றது தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. பட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான டேட்டு வந்து இப்போ முடிஞ்சுது. இதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான வந்து நீங்கள் அப்ளிகேஷன் இப்போ யாரெல்லாம் நிறைய பேர் வந்து அப்லோட் பண்ணாமல் இருந்திருப்பீங்க, வெப்சைட் உள்ளே போகாமல் இருந்திருக்கும். ஒரு மூணு நாளாகவுமே நாலு நாளாகவுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களால் எந்த ஒரு தகவலும் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாமே இருக்கும். கடைசி வரையுமே அப்ளை பண்ண முடியாமல் அதுக்கு வந்து சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ண முடியாத நபர்களும் இருந்திருப்பீங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய ஒரு ஹாப்பி நியூஸ் அப்படின்ற மாதிரி தான். அதாவது நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஒரு இதில் போட்டிருப்பீங்களா, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்குன்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒன்று வந்திருக்கும். எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃபு அப்படின்னு மற்ற எல்லா போஸ்டிங்கும் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்களா, அந்த அப்ளிகேஷனில் தவறுகள் எதுவுமே இல்லை. நீங்கள் அப்ளை பண்ணும்போது அப்ளிகேஷனில் எந்த தவறும் இல்லாமல் சரியாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அப்ளிகேஷனை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது நண்பர் ஒருத்தருக்கு வந்து மெயில் ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை கால் பண்ணி கேட்கும்போது இந்த தகவலையும் அவங்க கொடுத்துருந்தாங்க. அதாவது மெயில் வந்து ரெக்கவர் பண்ண முடியல, மெயில் ஐடி மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ணுறது அது அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் உங்களோட அப்ளிகேஷனில் நீங்கள் வந்து எந்த தவறும் இல்லாமல் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதையும் நாங்கள் கன்சிடர் பண்ணிக்குவோம் அப்படின்ற தகவலையும் கூடுதலாக சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப மேக்ஸிமம் வந்து நீங்கள் அப்ளிகேஷனில் எந்த, அதாவது இப்போ மறுபடியும் உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும், நான் அப்ளிகேஷனில் இந்த தவறு பண்ணிட்டேன், எனக்கு கிடைக்குமா, எனக்கு கூப்பிடுவாங்களா அப்படின்னு. அந்த தவறுக்கு பதிலாக தான் இப்போ நம்ம அனுப்பிச்சிருக்கோம். இப்போ அனுப்பவே முடியாதவங்களுக்கு சொல்கிறேன், முடியாதவங்க கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் அப்ளிகேஷனில் கரெக்டாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதை வந்து கன்சிடர் பண்ணிவாங்க. கரெக்டாக கொடுக்கறது இல்லை, என்ன கொடுத்துருக்கீங்களோ அதை வந்து கன்சிடர் பண்ணிக்குவாங்க. அதனால் நீங்கள் வந்து இது நம்ம அப்லோட் பண்ண முடியல, டேட்டு முடிஞ்சு போச்சு அப்படின்னு வருத்தப்படுறதுக்கோ கவலைப்படுறதுக்கோ எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ அப்ளிகேஷனை ஃபோக்கஸ் பண்ணி அவங்க வந்து இது பண்ணிக்குவாங்க. பட் இதுக்கப்புறம் இன்னொரு டவுட் ஒன்று வரும், இந்த அப்ளிகேஷனையே எடுத்துக்கிறது எப்படின்னா இவ்வளோ இந்த மூணு நாலு நாளாக எதுக்கு இதை பண்ணுனாங்க அப்படின்ற ஒரு டவுட் வரும். அது வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. மெட்ராஸ் ஹைகோர்ட் அவங்க கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் அது, அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக அந்த சந்தேகம் எனக்கும் இருக்குது. ஏன்னா நாலு நாளாக இவ்வளோ வேக வேகமாக இந்த வேலையெல்லாம் பண்ணணும். ஃபைனலாக பார்த்தா இந்த மாதிரி, அதாவது அப்ளிகேஷனில் இருக்கிறதையும் நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம் அப்படிங்கிறப்ப இந்த இது ப்ரொசீஜர் தேவையே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இது நான் எனக்குள்ளே இருக்கிற ஒரு கொஷின், மேபி உங்களுக்கும் அப்படி தோணலாம். ஏன்னா தோணும். ஏன்னா நம்ம நாலு நாளாக வேக வேகமாக அப்ளிகேஷன் போட்டு அப்லோடு பண்ணி அதுக்கு நிறைய ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணி மூணு நாளாக கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு கடைசியாக எல்லாம் முடிஞ்சுதுடா அப்பான்னு உட்காந்ததுக்கப்புறம் பழைய ப்ரொசீஜர் நாங்கள் எடுத்துக்குவோம் அப்படின்னா அது அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் அவங்க சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். கொடுக்குற கிடைக்கிற தகவலை நம்மளும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறோம். அதனால் அப்ளை பண்ணாத நபர்கள் தாராளமாக கவலைப்படாமல் நீங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு மூவ் பண்ணலாம். அடுத்து செய்முறை தேர்வோ ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டோ, அதாவது இந்த எக்ஸாமுக்கு எழுதுனவங்களுக்கு, எயித்துக்கு ஸ்டாண்டர்ட் குவாலிஃபிகேஷன் எழுதுனவங்களுக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு, இந்த எக்ஸாமினர் ரீடர் பெய்லீஃப்க்கு இன்டர்வியூ அப்படின்றத கூப்பிடுவாங்க. அது தெரிஞ்சுங்க. ஸோ இன்டர்வியூ பொறுத்தளவுக்கு இன்னொரு தகவலும் கிடச்சிது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மேக்ஸிமம் மெம்பர்ஸை இன்டர்வியூக்கு கூப்பிடுற மாதிரி. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு வந்து குரூப் ஃபோரில் ஜாயின் குரூப் ஃபோர் தேர்வு எழுதி வேறு இடத்துக்கு போயிடுறாங்க. இதில் வந்து ஜாயின் பண்ணிட்டு கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு வேறு எக்ஸாமுக்கு எக்ஸாம்ஸ் தேர்வு எழுதி வேறு இடத்துக்கு போயிடுறாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது தொடர்ச்சியாக கோர்ட்டில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த இதை வந்து குறைக்கணும் அப்படின்றதுக்காக மேக்ஸிமம் மெம்பர்ஸ், அதாவது இப்போ ஒன் is to three தான் ரேஷியோவில் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க அப்படின்றத தாண்டியும் கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில் இன்டர்வியூக்கு கூப்பிடலாம். அதாவது இது வந்து நமக்கு கிடைச்ச தகவல் தான். எப்படியும் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியாது. அதை தான் நான் சொல்கிறேன், இதுதான் நடக்குதுன்னு சொல்ல வரல. ஜஸ்ட்டு எனக்கு கிடைச்ச தகவல், இந்த மாதிரி ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இது மேக்ஸிமம் மெம்பர்ஸை கூப்பிடுவாங்க இன்டர்வியூக்கு. அந்த இன்டர்வியூவில் எப்படி நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுறோம், எந்த மாதிரி வந்து கொஷின்ஸ் நம்ம ஆன்ஸ் ஆன்சர் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்ப்பாங்க. மெயினாக இன்டர்வியூ பொறுத்தளவுக்கு அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா, இந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து வேலை உங்களால் செய்ய முடியுமா அப்படின்றத பார்ப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த சகிப்புத்தன்மை அப்படின்றது இருக்கா, உங்களால் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியுமா, இந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை கொடுத்தா உங்களால் அன்டைம், அதாவது ஒரு ஏழு மணி எட்டு மணி ஒம்பது மணி அந்த டைமில் கூட உங்களால் ஒர்க் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போக முடியுமா, நீங்கள் இந்த எந்த வேலை கொடுத்தாலும் செய்யக்கூடிய ஒரு நபராக, இந்த மாதிரி விஷயங்களை பேசிக்காக வந்து இன்டர்வியூவில் அவங்க வந்து இது பண்ணுவாங்க. ஸோ கொஷினாக கேட்க முடியாது. இதெல்லாம் நம்மளோட பேசுகிற ஆட்டிடியூடை பொறுத்தும் நம்ம பேசுகிற விதத்தை பொறுத்தும் தான் அவங்க வந்து இதை ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப மேக்ஸிமம் மெம்பர்ஸை கூப்பிட்டு தான் அதிலேருந்து அனலைஸ் பண்ணி நம்ம எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்கியிருக்கோம், கம்மி மார்க் வாங்கியிருக்கோம், அதிக மார்க் வாங்கியிருக்கோம் அப்படின்றது எல்லாத்தையும் தாண்டி நம்ம எந்த மாதிரி வந்து இன்டர்வியூக்கு ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்றத ஃபோக்கஸ் பண்ணி அவங்க வந்து எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி. அது இதுக்கு முன்னாடியே அப்படி தான் நடந்துச்சு. பட் இன்டர்வியூக்கு இந்த மாதிரி தான் எடுப்பாங்க. பட் மேக்ஸிமம் மெம்பர்ஸை கூப்பிட்றது இதுதான் வந்து முதல் முறையாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்டர்வியூக்கு கால் பண்ணாங்க அப்படின்னா தான் எவ்வளோ பேர் வந்து போகிறீங்க. கால் மீன்ஸ் என்ன சொல்கிறது, செலெக்ஷன் லிஸ்ட்டு அப்படின்றது வரும் இன்டர்வியூக்கு. உடனே ஃபோன் கால் வந்துடும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இன்டர்வியூக்கு மீன்ஸ் செலெக்ஷன் லிஸ்ட்டு வரும். அந்த லிஸ்ட்டில் பேர் வர்றவர்கள் கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில் இருக்கலாம். ஸோ அப்படி வர்றவங்களுக்கு தான் வந்துட்டு கன்சிடர் பண்ணி அவங்க அதுக்கப்புறமா செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்றது இருக்கும். இன்டர்வியூ முடித்ததுக்கப்புறம் ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்றது கொடுப்பாங்க. வழக்கமாக வெயிட்டிங் லிஸ்ட் கோர்ட்டில் கொடுக்குறது எதுக்காக அப்படின்னா, யாராவது ரிசைன் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா அந்த எண்ணிக்கை வேக்கண்ட் வந்து காலியாகிடும். ஸோ அதை ஃபுல்லாக பண்ணுறதுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் யாராவது நபர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள தூக்கி உள்ளே போட்டுப்பாங்க. மறுபடியும் எக்ஸாம்ஸ் வச்சு எடுக்கணும், அது வரைக்கும் அது பெண்டிங்கில் இருக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒருத்தர் ரெண்டு பேர் போகிறாங்க அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் ஒரு நாலஞ்சு பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிற நபர்களை தூக்கி இங்கே போட்டு ஜாப் அப்படின்றது போட்டுருவாங்க. தொடர்ச்சியாக கண்டினியூவாக கோர்ட் அப்படின்றது ஒர்க் போய்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் அந்த வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்றது கொடுக்குறது. ப்ளஸ் இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கான காலக்கெடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலம் தான். ஸோ ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்லேயே இருந்தாலும் உங்களை வந்து அதில் இது பண்ண மாட்டாங்க. ஒரு வருஷம் வரையும் உங்களுக்கு டைம். அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே யாராவது ரிசைன் பண்ணிட்டு போனால் மட்டுமே நீங்கள் வந்து அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிற நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வேலைக்கு எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி இது பண்ணுவாங்களே தவிர, அந்த ஒரு வருஷத்துக்கு மேலே டைம் தாண்டி போயிடுச்சு, அந்த டைம் டியூரேஷன் அப்படின்றது முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் அதுக்கு எலிஜிபிளாக இருந்து, அதாவது ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒருத்தர் ஒரு வருஷம் வேலை பார்க்குறாரு, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ரிசைன் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் அந்த வேக்கண்ட் காலியாகுது, அதுக்கப்புறம் நம்மளை கூப்பிடுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கூப்பிட மாட்டாங்க. அப்படியே உங்களை வந்து கூப்பிடுறதுக்கு அந்த ஒரு வருஷம் மட்டும்தான் செல்லுபடியாகக்கூடிய காலக்கெடு. அந்த காலத்தை தாண்டி போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களை கூப்பிட மாட்டாங்க. அப்படி கூப்பிட்டாலும் அது செல்லாது அப்படின்றத தெரிஞ்சுங்க. அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டிலேருந்து வெயிட்டிங் லிஸ்ட்டு கொடுக்கும்போதே அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இது வந்து ஒரு வருஷத்துக்கு தான் செல்லுபடி ஆகும் அப்படின்றது. ஓகேவா? இதுதான் வந்து இப்போ கிடச்சிருக்கக்கூடிய ஒரு சின்ன அப்டேட். ஸோ மேக்ஸிமம் அப்ளை பண்ணாத நபர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு விஷயமாக தான் இருக்கும், ஹாப்பியான விஷயமா தான் இருக்கும். அப்புறம் அப்ளை பண்ணிவிட்டும் நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருப்பீங்க, அவங்களுக்கும் இது ஓகே ஹாப்பி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இது போக வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.